சாமியோட முகம் யாரை மாதிரி காட்டும்? என் சாமி இருக்கு, அதனுடைய உருவத்தை எனக்கு காட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுது. எது மாதிரியான யாரை மாதிரி அதனுடைய உருவத்தை காட்டும் அப்படிங்கிறது நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. என்னுடைய தெய்வம் ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ, அந்த தெய்வத்தோட உருவம் என்கிட்ட எனக்கு காட்டணும். ஏப்பா இந்த பாருப்பா, நான் எப்படி இருக்கேன், நான் உனக்கு எப்படி தரிசனம் கொடுக்குறேன், என்னுடைய நிலை என்ன அப்படின்னு உனக்கு நான் காட்டி கொடுக்குறப்பா அப்படின்னு தெய்வ முகத்தை காட்டும். அதாவதுங்க, நாம் யாரை பெரிது நேசிக்கிறோமோ, ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அன்பால உயர்ந்தவங்க, பண்பால உயர்ந்தவங்க, சிறந்தவங்க, யாரை நமக்கு மேல மரியாதை செலுத்தி மதிப்பு செலுத்தி நாம பார்க்குறோமோ அவங்க உருவத்தை காட்டி கொடுக்கும். புரியுற மாதிரி சொல்றேன். என்னுடைய ஒரு உறவினர் இருக்காருன்னு வைங்களேன். அவர் எப்படி சொல்றதுன்னா, அவர் மேலே எனக்கு தனி மரியாதை, நேர்மையா இருக்காரு, உண்மையா இருக்காரு, நியாயமா இருக்காரு, சத்தியத்துக்கு நிற்கிறாரு, யாருக்கும் அச்சப்பட மாட்டுறாரு. அவருடைய முகத்தை என் சாமி மாதிரி எனக்கு காட்டும். இது ஒன்று. இன்னொன்று, அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒரு சில நேரம் அதிகாரத்தில் பெரிய உயர்ந்த பதவியில் இருப்பாங்கல்ல. இப்போ அரசியல்வாதியை கூட நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதில் உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, முதல் மந்திரி, முதலமைச்சர், பிரதம மந்திரி, இது போன்று யார் உயர்ந்த பகுதியில் மக்களுக்காக சேவை செய்கிறாங்கல்ல, அவங்கள மாதிரியான உருவங்களையும் ஒரு சில நேரம் காட்டி கொடுக்கும். சரிங்க. இது இல்லாமல் நல்ல உருவம், கனத்த உருவமா எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த மல்யுத்த வீரர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி உருவத்துல அவங்கள மாதிரி தோற்றத்துல காட்டி கொடுக்கும் உருவம். இது இல்லாம நம்ம வீட்டில் நான் இருக்கேன்னா என்னுடைய பெற்ற பிள்ளை இருக்கு பார்த்தீங்களா, குழந்தை, அந்த குழந்தையோட முகத்தை காட்டி கொடுக்கும். என்னுடைய பிள்ளை ஒரு சிறுமி, ஒரு பிள்ளை இருக்கு அப்படின்னா 4 வயசு 5 வயசுனா அந்த சிறுமியோட முகத்தை காட்டி கொடுக்கும். இது இல்லாம இறந்தவங்க இருக்காங்கல்ல, நம்ம யார் மேல அதிகமாக பாசம் வச்சிருக்கோமோ அவங்க இப்போ நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க மேலே நம்ம பாசம் வச்சிருப்போம், அவங்க நம்ம மேலே பயங்கர பாசம் வச்சிருப்பாங்க. அவங்களுடைய முகத்தை காட்டி அந்த உருவத்தில் வரும். இந்த உருவங்கள்லாம் அந்த தெய்வம் எனக்கு காட்சி அளிக்கும், எனக்கு காட்சி கொடுக்கும். அப்போ அதை நான் வச்சு நான் அதை புரிஞ்சுக்கணும், இது என்னுடைய தெய்வம் தான், நம்ம சாமி தான் இப்படி நமக்கு காட்சி கொடுக்குது அப்படின்னு அதை தோற்றத்தை நாம் புரிஞ்சுக்கிறணும். சரிங்க. இன்னைக்கு இந்த பதிவு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சாமி ஒரு குலசாமி கோவிலில் ஒரு உருவமாக அருவமாகவும் இருக்கும், உருவமாகவும் இருக்கும், கற்சிலையாகவும் இருக்கும். அதே சமயம் சூலமாக, அருவாவாக, ஆயுதமாக இருக்கும். ஆனால் நமக்கு தோற்றமளிக்கும் போது அந்த தெய்வத்தோட உண்மையான முகத்தை நமக்கு பரிபூரணமாக காட்டுமா அப்படின்னா பரிபூரணமாக காட்டிடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்தோட முகத்தை ஒரு சில தெய்வங்கள்லாம் அங்கே அடையாளங்களோட காட்டுங்க. ஒருத்தரை காட்டி அவர் நெற்றியில ஒரு சின்ன வெட்டு, அதே சமயம் ஒரு மச்சம், அந்த அந்த அங்க அடையாள மச்ச குறிகளோடெல்லாம் ஒரு முகத்தை காட்டி கொடுக்கும். அதை நாம் வச்சு புரிஞ்சுக்கிறோம். சாமியாடிகள் புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சாமியாடிகளுக்கு ஒரு கனவு தெரியுது, அதில் வந்து தெய்வத்தோட உருவம் தெரியுது அப்படின்னா அந்த உருவத்தை இது நம்ம சாமி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிடுவாங்க. அண்ணன் தம்பி தெய்வத்தை ரெண்டு பேர் அண்ணன் தம்பியாக காட்டி கொடுக்கும். யார் உண்மையான சகோதரர்களாக இருப்பாங்கல்ல, அவங்க மூலியமா அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமன் மைத்துனன் அப்படிங்கிற மாதிரியான உருவங்களை அந்த உறவுகளை வச்சே காட்டி கொடுக்கும். ஆனால் காட்டி கொடுக்குற உருவங்கள் மேன்மையானவர்களாக இருப்பாங்க, நேர்மையானவர்களாக இருப்பாங்க, உண்மையானவர்களாக இருப்பாங்க, சத்தியத்தின் வழி நிற்கிறவங்களாக இருப்பாங்க. அவங்கள மாதிரி உருவங்களை தான் தெய்வம் தேர்ந்தெடுக்கும். இப்போ என் மேலே ஒரு சாமி வருது அப்படின்னா என்னுடைய உருவத்தை மற்றவங்களுக்கு காட்டி கொடுக்கலாம். அதே சமயம் குலதெய்வ எல்லையில் இருக்க சாமியாடிகளோட உருவத்தை மற்றவங்களுக்கு காட்டி கொடுக்கலாம். ஆனால் அப்படியும் காட்டி கொடுக்கும். அது இல்லாமல் இது போன்று நாம் நேசிக்கிற ஒரு சில முகங்கள்லாம் நமக்கு அந்த தெய்வத்தோட முகமாக நமக்கு காட்சி கொடுக்கும். அதாவதுங்க, இதை நான் உணர்ந்ததுனால, உண்மைத்தன்மை இதை இருக்கிறதுனால தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ நீங்கள் இருக்கீங்கல்ல, உங்கள் சாமி நீங்கள் வணங்குறீங்க, உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நேரமாவது அந்த தெய்வம் உங்கள் குலசாமி உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கோம், அந்த தோற்றத்தை உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கோம். இப்போ நான் சொன்ன அந்த உண்மை, நேர்மை, சத்தியமாக இருக்கிற அந்த மேன்மையான மக்களைத்தான் உங்களுக்கும் காட்டி கொடுத்துருக்கோம். அப்படி காட்டி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அன்பர்கள் இதில் நீங்கள் பதிவிடணும். ஆமாம், நான் சாமியை பார்த்தேன், இந்த உருவத்தில் இன்னாரா பார்த்தேன்னு நீங்கள் தெரியப்படுத்தணும். எப்போத்தான் 4 பேருக்கு தெரியும். ஏன்னா இப்போ கலிகாலத்தில் தெய்வத்தை நம்புகிற ஒரு இதை விட தெய்வமே இல்லை, தெய்வம் எங்கப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சிந்தனைகள் அதிகமாகுதுங்க. அதை நாம் சரி பண்ணணும் அப்படின்னா தெய்வம் பேசுகிற இது போன்ற எடுத்துக்காட்டுகளை முன்வைக்கணும், புரிய வைக்கணும். புரிஞ்சவங்களுக்கு தூங்குறவங்கள நடிச்சிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை நாம எழுப்ப முடியாதுல்ல. அதே மாதிரி தான் அதனால இந்த தோற்றங்கள் எல்லாமே இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, திருவுருவ சிலையா கூட காட்டும். ஒரு சில தெய்வங்கள் திருவுருவ சிலையா காட்டும். அச்சப்படுத்துறது வேறங்க. ஆனா ஒரு மகிழ்ச்சியா தன்னுடைய தோற்றத்தை வெளிப்படுத்தணும்னு வர்ற தெய்வங்கள் எல்லாமே இது போன்று மேன்மையான மக்களாகத்தான் காட்டி கொடுக்கும். அப்படி ஒரு சில காட்டி கொடுக்குற மக்கள் எல்லாத்துலேயும் சிறந்த மக்களை தான் தேர்ந்தெடுக்கும். இப்போ எனக்கு ஒரு திடீர்னு ஒரு கனவு வருது, ஒருத்தரை நான் அவரை திடீர்னு காட்டி கொடுக்குது, ஏன் காட்டி கொடுக்குது, எதுக்கு காட்டி கொடுக்குதுன்னு எனக்கு புரிவிடாது. ஆனால் நான் கொஞ்சம் சிந்திச்சு ஆழ்ந்து யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னா அது நம்ம சாமி போலப்பா, தலைமை தெய்வம் போல. அதனால தான் அந்த தலைமை பதவியில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களை காட்டி கொடுக்குது. அவங்க வந்து சரி பண்ணி கொடுக்குற மாதிரி, நம்ம காத்து நிற்கிற மாதிரி, நம்ம கூடயே இருக்கிற மாதிரி நம்ம தெய்வம் நமக்கு வலியுறுத்துது அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். சாமியே இல்லை, கண்ணுக்கு தெரியல, உணர முடியல அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு ரூபங்களில் நம்மளுடைய தெய்வம் இது போன்ற முகங்களால் நமக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. இந்த பதிவில் மறுபடியும் அன்பர்கள்ட்ட கேட்டுக்கிறேன், அப்படி நீங்கள் உங்கள் சாமியை பார்த்தீங்க அப்படின்னா அந்த முகத்தை யார் மாதிரி காட்டுச்சு அப்படின்னு இந்த பதிவில் பதிவிடணும்னு பணிவோடு கேட்டு நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.